தங்கத்தின் விலை ஏழு நாட்களுக்கு பிறகு பவுனுக்கு எண்ணூறு ரூபாய் குறைந்திருப்பது பொதுமக்களிடையே சற்று நிம்மதியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையில் அணிகலன் தங்கம் விலை கடந்த வாரத்தில் பவுனுக்கு இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரூபாய் அதிரடியாக உயர்ந்து ஒரு பவுன் ஐம்பத்தெட்டாயிரத்து நானூறு ரூபாய்க்கு விற்பனையானது. இந்நிலையில் வாரத்தில் முதல் நாளான இன்று தங்கம் விலை பவுனுக்கு எண்ணூறு ரூபாய் குறைந்துள்ளது நகை வாங்குவோரிடையே ஆறுதலை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு பவுன் தங்கம் ஐம்பத்தேழாயிரத்து அறுநூறு ரூபாய்க்கும் ஒரு கிராம் தங்கம் நூறு ரூபாய் குறைந்து ஏழாயிரத்து இருநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது.